ஏய், இந்தா போன்.
என்னங்க? யாருங்க?
பிரியாதே.
பார்த்தே நல்லா இருப்பீங்க, தயவு செய்து எடுக்காதீங்க, கட் பண்ணி கொண்டே வைங்க.
ஏண்டி?
இந்த பாருங்க, ஃபோன போட்டானா பேசிக்கிட்டே இருப்பா. நான் எனக்கு ஈ போட முடியாது, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, தயவு செய்து கொண்டு போய் வைங்க. வச்சே தொலைய மாட்டான்.
காலையில இருந்து அஞ்சாறு வட்டம் கூப்பிட்டுருச்சு.
எனக்கு தெரியாம நான் எடுக்காம இருக்கேன். கட் பண்ணிட்டு வைங்கன்னா வைங்க, சும்மா வகுத்தரச்சல் கிளப்பிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, கட் பண்ணிட்டேன், எடுத்துட்டேன்டி.
என்னங்க உங்களை ஒண்ணு சொல்றேன். ஹலோ, ஏண்டி காலையில இருந்து இவ்வளவு நேரமா எனக்கு போன் போட என் நினைப்பே வரல பத்தியா உனக்கு? போடி, நீ பாசமே வைக்கல. வேலையா என்னத்த நீ பார்த்தேன். அப்படி சொல்லலடி, நம்ம ரெண்டு பேரும் பேசினா நேரமே போறது. ஏய், அது ஒண்ணும் இல்ல, அதுவா இங்க ஒரு பூனை, கோசக்கட்ட பூனை, நேரம் காலம் தெரியாம என்ன தியாகம் பண்ணிவிடும். இந்த கருவாடை தூக்குற மாதிரி வந்துச்சு, அதையும் பத்தி விட்டு. சரி சொல்லு, என்னடி வேலை? அப்படி அப்படியே கிடக்கும்னு நினைக்கிறேன். என்னடி? ஐயோ, ஒன்னே சொல்லலடி, நீ வேற கூறுகட்ட சிரிக்கி சொல்லுடி. அப்புறம்.